சிம்மம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஜூலை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மம் ராசி மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலத்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் ராகு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழிற்ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு என கிரக நிலைகள் சஞ்சிக்கின்றன. கிரக மாற்றங்கள் 9/7/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/7/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/7/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/7/2024 அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: அதிகார தோரணையிலும் காணப்படும் சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். உங்கள் வழி தனி வழி என்று சொல்லப்படுவீர்கள். இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். நல்லது எது கெட்டது எது என பிரித்து பார்த்து செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றி உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். சில கட்டளையிடுகின்ற பதவி கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பார்த்த பண உயர்வு, பண உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் திடீர் செலவு ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். வழக்குகளை தள்ளி போடுவது, சமாதான முறையில் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீர்கள். பண வரத்து திருப்தியாக இருக்கும். இதுவரை இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலும் சாதகமான பலனே உங்களுக்கு கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். ராசிநாதன் சூரியன் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும்.
அரசு மூலம் நடவடிக்கை நடக்க வேண்டிய பணிகள் இருந்த தொய்வு நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்வது நல்லது. சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது மிகப்பெரிய வெற்றியையும் நன்மையையும் கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களை கவனமாக கையாள்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். பண வரவு கூடுதலாகவே இருக்கும். செய்யும் காரியத்தில் மன திருப்தி கிடைக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் குறையலாம். வியாபாரம் தொடர்பான பணம் பரிவர்த்தனையில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் சற்று தாமதம் உண்டாகும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கான பரிகாரம், பக்கத்தில் இருக்கும் சிவன் கோயில்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் சென்று வில்வ இலையை அர்ச்சனை செய்து வணங்க உங்களுக்கு எல்லா நன்மைகளும், மனதில் மகிழ்ச்சியும் மன தெம்பும் உற்சாகமும் பண வரவும் நீடிக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெற்று கைகூடி வரும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 1, 2, 28, 29. அதிர்ஷ்ட தினங்கள் 22, 23. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனல் Dev Tamil Astro டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.